அட, வெக்கேஷனோட ஸ்டார்டிங்லயே ஃபைட் சீனா வேற மாதிரி இருக்க போகுது. இவங்களாம் யாரு? ஸ்டே காம் அனன்யா, நாங்க பாத்துக்கிறோம்.
வைஃபை போச்சு, சிஸ்டம் காணோம், என்னால் எதுவும் பண்ண முடியல.
என்னது வைஃபை போச்சா? இங்க நம்ம உயிரே போக போகுது. அதையெல்லாம் விட்டு இங்க வந்து சண்டை போடாதி.
ஆலியா, டிஸ்ட்ராக்ஷனை விடு, ஃபோக்கஸ் பண்ணு. Alia, left flank.
Left flank, right kick, karate fantastic.
ENPH. நான் ஓவர் ரைட் பண்ண ட்ரை பண்றேன். சிஸ்டம் ஆஃப்லைன்ல இருக்கு.
குட் நியூஸ், இங்க வியூ செம்மையா இருக்கு. பேட் நியூஸ், நாம ஷூட்டிங் கேலரிக்கு மத்தியில மாட்டிக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கு நாம இங்க நிக்க போறோம்னு தெரியுமா? இது எல்லாமே செட்டப் பிளான் தான். இங்க நடுவுல நிக்கிறனோ அது டார்கெட்.
டோர்ஸ் லாக் ஆயிருக்கு, வெளியில இருந்து சீல் பண்ணிருக்காங்க. நம்ம கேரியர்ஸ் எப்படியாவது செக்யூர் பண்ணி ஆகணும்.
இதுக்கு தான் வெக்கேஷன் போலான்னு சொன்னீங்களா? நான் என்னமோ ஹாட் சாக்லேட் கிடைக்கும்னு நினைச்சேன். Not hot bullets. Sir, கிளிஃப்ஸோட ரெண்டு சைட்லயும் ஆபரேட்டிவ் ரோப்ஸை வச்சிட்டு இருக்காங்க. ஜிப்லைன்ஸும் வந்துட்டு இருக்கு.
இதுதான் எமர்ஜென்சி ரீரவுட்டர். இதை ஆக்டிவேட் பண்றதுக்கு ஒரு சீக்வன்ஸ் லாக்கை சால்வ் பண்ணி ஆகணும்.
அப்படின்னா இதுல மலையை உருவாக்கணுமா? எஸ், நான் ட்ரை பண்ணி பார்க்கறேன். நான் ஜியோகிராபி ப்ராஜெக்ட்ல எவரெஸ்ட் பண்ணேன். எவரெஸ்ட்லாம் எனக்கு தெரியாது, ஆனா எவரெஸ்ட் ஐஸ்கிரீம் மட்டும் ஞாபகம் இருக்கு.
இங்க பாருங்க, ராங் சீக்வன்ஸ் ஆயிடுச்சுன்னா அப்புறம் மொத்தமா கிராஷ் ஆயிடும்.
மெஹுல் சார், அவங்க 20 செகண்ட்ஸ்ல வந்துருவாங்க.
அது இப்போ
அவங்க வந்துட்டாங்க. இப்பதான் உண்மையான ஆபத்தே ஆரம்பிக்க போகுது.
வாயை மூடு ஆலியா, நான் ஃபோக்கஸ் பண்ணி ஆகணும். ஆயிடுச்சு, கோட் செக்யூர்.
அட வா ஸ்பார்க்கி, நீ எவரெஸ்ட் எப்படியோ ஏறிட்டியே. என் சைடுல இருந்து ஸ்நாக்ஸ் ஃப்ரீயா கொடுக்குறேன். அது என்ன நம்மள காப்பாத்திட்டாரு. ஏ,
குட் ஒர்க். ஆனா இது வெறும் ஆரம்பம் தான். உண்மையான ஆட்டம் இனிமே தான் ஆரம்பிக்க போகுது. கார்டியன் எங்க கிட்ட கொடுங்க, இல்ல உங்களை கீழே தள்ளி விட்டுருவோம்.
அவங்களுக்கு நான் வேணுமா?
Not today.
நல்லது, அவங்களோட ஃபர்ஸ்ட் ட்ரையல்ல அவங்க தோத்து போயிட்டாங்க.
வா வாதி, ஒரு சின்ன டிவைஸ், அத வச்சு இந்த டிராகோ சர்க்கஸ கீழே தள்ளி விட்டியே.
அவங்க கண்டிப்பா திரும்ப வருவாங்க, நம்ம தயாரா இருக்கணும்.
உஃப், இந்த டிராகோ நெக்ஸஸால தான் இதெல்லாம். வெகேஷனே கேன்சல் ஆயிடுச்சு. சார், இந்த பிரம்மா டெம்பிளோட உண்மையான கதை தான் என்ன? எப்பவும் சும்மா கேட்டிருக்க, இத புரிஞ்சுக்கிட்டதே இல்லையே.
நான் இது வரைக்கும் பிரம்மா டெம்பிள்குள்ள போனதே இல்லை. ஆனா அனன்யாவை காப்பாத்தி ஆகணும்.
எனக்கு இது வரைக்கும் நான் எவ்வளவு இம்பார்ட்டன்ட்னு தெரிஞ்சதே இல்ல.
அனன்யா, நீ கார்டியன். உங்களை உயிரோடையும் சேஃபாகவும் வச்சுக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு.
அப்புறம் மிஸ்டர் வாஸ், இப்பதான் என்கவுண்டர் ஆச்சு.
ஆமா, அன்னைக்கு ஹிமாலயாவோட ஹில் டாப்ல நானும் மிஸ்டர் வாஷும் எதிர்க்கு எதிரில் மீட் பண்ணோம். எங்களுக்கு மத்தியில ஒரு பெரிய சண்டை நடந்தது. மிஸ்டர் வாஷை நான் ரொம்ப அதிகமா அடிச்சிட்டேன். அப்புறம் நான் அவரை அங்கிருந்து அனுப்பிட்டேன். அவனுக்கு எனக்கும் மட்டும்தான் பிரம்மா டெம்பிளோட வழி தெரியும். அதனால தான் இப்ப வெரோனிகா அனன்யாவை தேடி வந்துகிட்டு இருக்கா.
டெம்பிள்குள்ள என்ன இருக்கு?
அத காலம்தான் சொல்லணும். ஆனா ஒரு விஷயம் மட்டும் நிச்சயம், நாம எல்லாரும் சேர்ந்து அனன்யாவை பாதுகாத்தே ஆகணும்.
அட வாவ், ஸ்டேஷன் கிட்டயே மோமோஸும் பக்கோடாவா? இதுதான் பெர்ஃபெக்ட்டான மவுண்டன் welcome.
நான் லேண்ட்ஸ்கேப்பை கேப்சர் பண்றேன். அப்பதான் மெமரி சேவ் ஆகும்.
அட ஜோயா, நீ இருக்கியே.
இது ஹிமாலயன் பசில் பாக்ஸ். ஓபன் பண்ணா உள்ள இருக்கிற riddle உங்களுக்கு புரியாது.
சார், நான் ட்ரை பண்ணவா? நான் இப்பவும் நடந்துகிட்டே இருப்பேன், நிக்கவே மாட்டேன். நான் உலகத்தை கூட கூட்டிட்டு போவேன். ஆனா என்னால பேச முடியாது. என்னால மலையை உடைக்க முடியும், ஆனா என்கிட்ட வாள் இல்ல.
லாஜிக்கல் ஆர்மி, இதுக்கான பதில் என்னன்னு உங்களால சொல்ல முடியுமா?
மலையை உடைக்க முடியும், ஆனா வாள் இல்ல. எப்பவும் ஓடிக்கிட்டே இருப்பேன். ஆறு.
பர்ஃபெக்ட். ரிவர் ஹிமாலயாஸோட மிகப்பெரிய ஐடென்டிட்டி. ஹிமாலயாஸ் வெறும் மவுண்டன்ஸ் இல்ல, இங்க தான் ரொம்பவே யங் அப்புறம் ரொம்பவே ஹைட்டான மவுண்டன்ஸ் இருக்கு. இங்க இருந்தா கங்கா, யமுனா, அப்புறம் பிரம்மபுத்திரா இந்த ரிவர்ஸ்லாம் ஸ்டார்ட் ஆகுது. இந்த மவுண்டன்ஸ் வெறும் அழகு மட்டும் இல்ல, நம்ம நாட்டுக்கு உயிரை கொடுக்குது.
அதோட மோமோஸும். பாத்தீங்களா, ஹிமாலயாவோட பெரிய ஸ்விம்மிங் பூல். ஆனா என்ன, தண்ணி தான் ஐஸ் ஆயிடுச்சு. பச்சா ஆலியா அக்கா. அட சின்ன டிடெக்டிவ், என்ன வேலைய ஆரம்பிச்சிட்டியா நீ?
ஏய், இதெல்லாம் மோசம். பெரிய வில்லரா இருப்பாங்க போலயே. அக்கா, எங்க பாருங்க, பேட்டர்ன் இருக்கு. ஒருவேளை நெக்ஸ்ட் பேட்டர்ன் வைக்கணும்னா அது எதுவா இருக்கும்?
லாஜிக்கல் ஆர்மி, இதுக்கான பதில உங்களால சொல்ல முடியுமா?
Red, 2 red, 1 yellow, 3 reds, 1 yellow, 2 reds, 1 yellow. அப்போ அடுத்து 3 ரெட்ஸ். கரெக்டா சொன்னீங்க. நீங்களும் டிடெக்டிவ் ஆக போறீங்க. இல்ல இல்ல, இது கிராவிட்டியோட வேலை தான்.
தெரியும், ஹிமாலயஸ்ல ஸ்னோ வெறும் அழகுக்காக இல்ல, இது ஒரு நேச்சுரல் ரெக்கார்டர். ஒவ்வொரு ஸ்னோ லேயரும் 100 வருஷத்தோட கிளைமேட் ஹிஸ்டரியை வச்சுட்டு இருக்கோம். அதாவது புக்ல வெதரை பத்தி எழுதி வச்சிருக்கிற மாதிரி. அப்படின்னா இங்க இருக்கிற ஸ்னோவும் மெமரி சிப்பா?
Loha snow plastic, Mehul's are fantastic. என்னன்னா இதோட விலை 500 ரூபாவா? இது ஏன் இவ்ளோ காஸ்ட்லியா இருக்கு? எனக்கு 20% டிஸ்கவுண்ட் கொடுங்க.
20% டிஸ்கவுண்ட்னா எவ்வளோ ஆச்சு மேடம்? லாஜிக்கல் ஆர்மி, உங்களால இதை சொல்ல முடியுமா? 500ஓட 10% வந்து 50. அப்போ 20%னா 100. அப்போ ஆன்சர் வந்து 400 ருபீஸ். எடுத்துக்கோங்க.
ஓ நோ, நான் கம்மியா டிஸ்கவுண்ட் கேட்டுட்டேனா? என்ன ஆலியா அக்கா?
திருடு, என்னோட பெண்டன்ட்.
சார், அங்க பாருங்க, அவங்க பேக் ஜிப்ல பெண்டன்ட் தொங்கிட்டு இருக்கு. அப்புறம் லெஃப்ட் ஷூல ஸ்னோ இருக்கு. அந்த கார்னர் ஸ்டால்ல இருந்து அவர் வந்திருக்கணும்.
Good catch Zoya.
அட செம்ம சார், அப்படியே ஃபிலிம் என்ட்ரி மாதிரி இருக்கு.
ரொம்ப நன்றி நன்றி. நீங்களாம் கடவுள் மாதிரி. இந்தாங்க, ஹிமாலயா மாதிரி ஒரு சின்ன கிஃப்ட். இங்க இருக்கிற மலைகள் எப்பவும் பொய் சொல்லாதுன்னு இது உங்களுக்கு காட்டும். ரொம்ப நன்றி. ஹிமாலயாஸோட பஜார் வெறும் ஷாப்பிங்காக மட்டும் இல்ல, இது பழைய செஞ்சுரியில இருந்து ட்ரேடுக்கான இடமா இருக்கு. இங்க இந்தியா அப்புறம் திபெத்தை சேர்ந்தவங்க அப்பப்ப சால்ட் அப்புறம் ஸ்பைசஸையும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்பாங்க. இந்த வழியில் தான் ரொம்ப ரகசியங்கள் ஒளிஞ்சிட்டு இருக்கு.
நான் ஒரு கதை சொல்லவா? இங்க இருக்க லோக்கல்ஸ் தான் சொன்னாங்க, ஹிமாலயாக்குள்ள ஒரு பழைய ப்ரொடெக்டர் இருக்காராம். அவரு இப்பவும் இந்த மவுண்டன்ஸை காப்பாத்துவாராம். அதனாலதான் எனக்கு இங்க கொஞ்சம் விசித்திரமான எனர்ஜி ஃபீல் ஆகுது. யாரோ என்ன பாக்குற மாதிரி.
ஹிமாலயாஸ் எப்பவுமே சீக்கிரட்ஸை ஒளிச்சு வச்சிருந்திருக்கு. அதான் எல்லாம் சொல்லுவாங்க, இங்க நாம என்ன பாக்குறோமோ அதை விட அதிகமா ஒளிஞ்சிருக்குன்னு.
அது சயின்டிஃபிக்காவும் கரெக்ட் தான். இந்த பீக்ஸில் கூட இது வரைக்கும் எக்ஸ்ப்ளோர் பண்ணாத மாதிரி கேவ்ஸ் இருக்கு. வெறும் சேட்டலைட் இமேஜஸ்ல இன்ட் கிடைக்கும், அவ்வளோதான். இந்த ஹிமாலயஸ்ல அழகு அப்புறம் ஆபத்து ரெண்டுமே ஒன்னா இருக்கும். இங்க தான் பிரம்மா டெம்பிள் ஒளிஞ்சிருக்கு. அங்கதான் நம்மளோட உண்மையான போராட்டமே ஆரம்பிக்க போகுது.
ஓஹோ, இப்போதைக்கு சண்டெல்லாம் ஸ்டாப். மார்ஷ்மெல்லோஸ் ரோஸ்.
ஒரு பக்கம் டீம் டிடெக்டிவ்ஸ் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அங்க இன்னொரு பக்கம் targeting the film guardian station லாஸ்ல இருக்கு. இவங்களுக்கு இந்த ராத்திரி ரொம்ப சந்தோஷமானது. ஆனா எதிரிங்களோட வேலை ஸ்னோல ரொம்ப அமைதியா நடந்துகிட்டு இருக்கு. அடுத்து என்ன நடக்க போகுது அதை நம்ம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.